பொறுமை யாருக்கும் வராது. என்னதான் திட்டினாலும் மாமியாருக்கு பார்த்து பார்த்து பண்றாங்க. பண்ணுங்க, நான் ஒரு பெரிய கம்பெனில சிறிய வேலை செய்கிறேன். ஸோ என்னன்னு நம்புங்க. ஆ ஆ நந்தகுமார் ப்ரோ டாலர் திக் டிக் திக் நிமிடம் அப்படிங்கிறாங்க. இன்னும் எத்தனை ரன் எடுக்கணும் சதீஷ் ப்ரோ? கன்ஃபார்ம் லாஸ் அப்படிங்கிறாங்க டாலர் ப்ரோ. ம். ஆனந்தி சீசன் கிளாப் பண்றாங்க. எஸ் ஸ்ரீ ப்ரோ வாழ்த்துக்களும் ஒரு க- நன்- இது சொல்லியே தான் ஆகணும். சந்தனகுமார் ப்ரோ பெருமையா சொன்னோன்னே எல்லாரும் இந்த லைவுக்கும் அந்த லைவுக்கும் அந்த லைவுக்கும் இந்த லைவுக்கும் போயிட்டு வரீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நிஜமாலுமே தான் சொன்னேன், அவங்க எனக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க அப்படின்ட்டு. அங்க ஏன் ஐம்பத்தை தாண்டவே மாட்டுக்குன்னு தெரியல. பசங்க தூங்கிட்டாங்களா? தூங்கிட்டாங்க ஸ்ரீ ப்ரோ. இன்னைக்கு என்ன தெரியல, அதிசயமா தூங்கிட்டாங்க. ரெண்டுக்கு பதிமூணா? சாத்தியம் இல்ல. புகழாதீர்கள், எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. Okay okay okay. Yes dollar three hundred correct bro அப்படிங்கிறாங்க சரவணன் ப்ரோ. அங்க போய் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆமா அக்கா. எஸ், எல்லோரும் மேட்ச் பார்க்க போயிட்டாங்க. எஸ் ஸ்ரீ ப்ரோ. திக் திக் நிமிடங்களாமா, அதான் போய் பார்த்துட்டு வரட்டும். ஐயோ அப்பா, பேசி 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 வாயெல்லாம் வலிக்குது. Next question sis. Next question இல்லையே ப்ரோ, போட்டுட்டேன் எல்லாத்தையும். கேட்சா போச்சா? சுத்தம், நாங்க வின் பண்ணிட்டோம். Super Sathish bro, super. Catch ஆகி போச்சுன்னா அங்க சோலி முடிஞ்சது. எங்களுக்கு கையெல்லாம் வலிக்குது. எதுக்கு? கே பாண்டியா த்ரீ விக்கெட்டு. அடுத்த கொஸ்டின் போடுவீங்களா? சரவணன் ப்ரோ கேட்குறாரு. போட்டேன் போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே யாரும் வராதீங்க. எம்கே ப்ரோ பிச்சு பிச்சு. நாங்க வின் பண்ணிட்டோம். கொஸ்டின் மாத்து. ஆ மாத்தியாச்சு மாத்தியாச்சு. எம்கே ப்ரோ பிச்சு பிச்சு. அங்க போய் என்ன மெசேஜ் போட்டு வச்சிருக்கீங்க? ஆ ம் ராஜேஷ் கண்ணன் ஹாய். ஹாய்ங்க, வணக்கம். Welcome to our channel. Like போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்சிபி டாலர் நாங்க வின் பண்ணிட்டோம். Super Sathish bro, super.
அப்படியே அந்த லைவ்ல அந்த லைவுக்கு ஒரு மெம்பர்ஷிப்பு சூப்பர் சாட் போடுங்க. ஆமா, இங்க பழைய ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வாங்க, புதுசா யாரும் வராதீங்க அப்படின்னு நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அட கொடுமையே. நாலு wicket R C B win. Super dollar bro. Win ஆயிருச்சு, வின் ஆயிடுச்சு, வின் ஆயிடுச்சு. இந்த வட்ட கப்பு வாங்காம விடாது. கப்பு கப்பு வாங்க போகுது. Super Sathish bro, super dollar bro. அப்பப்ப அப்டேட் பண்ணிட்டீங்க, வேற லெவல். எம்கே ப்ரோ, நண்பர்களே சூப்பர் சாட் மெம்பர்ஷிப் எடுத்து ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் மெசேஜ் பின் பண்ணப்படுகிறது. ஆனா யார் ஆதரவு தருவா? நம்மளுக்கு லைவுக்கு வர்றதே பெருசா இருக்குது. ஓகே ஓகே, மகிழ்ச்சி. எல்லாரும் அப்பப்ப அப்டேட் கொடுத்ததுக்கு. Okay Kalai bye, dollar bro bye, Sri bro bye. Okay Sathish bro bye bye. தலை வலிக்குதுங்களா? இல்ல இல்ல Santhanakumar bro. Sathish bro bye. சரி, குட் நைட் கா, good night Malar. Okay Hariharan bro bye. எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நானும் லைவை கட் பண்ணிட்டு போடுறேன். ஒரு மணி நேரம் பேசி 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 டயர்ட் ஆயிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு வந்து போடுறேன். ஓகேவா? எல்லோரும் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மிக்க நன்றி. எங்க அந்த நந்தகுமார் ப்ரோ வாழை காணும்? கேள்வியை மாத்துன்னு சொன்னாங்க, அவங்க ஆன்சர் பண்ணவே இல்லை. பண்ணாங்களா? Okay bye. ம் பாய் டாலர் ப்ரோ. அக்கா இந்த live camera and comments on பண்ணிட்டு போடுங்க.